Hello friends, welcome back to samayal fourteen channel. இன்றைக்கி சூரசம்ஹாரங்க. நிறைய பேர் ஆறு நாள் விரதம் இருந்திருப்பீங்க. அதில் ஆறாவது நாள் தாங்க சூரசம்ஹாரம்னு சொல்லுவோம். முருகரோட பண்டிகைங்க. திருச்செந்தூர் கோவிலில் வெகு விமரிசையாக கொண்டாடுவாங்க. இந்த முருகர் பண்டிகைன்றதுனால இன்றைக்கி முருகர் பற்றின வீடியோஸ் எல்லாம் கொஞ்சம் இந்த வீடியோஸில் பார்ப்பீங்க, பாருங்கள். முருகர் பிறந்ததே வந்து கார்த்திகை மாதம் தாங்க. முருகரை வளர்த்துனது வந்து கார்த்திகை பெண்கள்ங்க. ரிசப்ஷன் செட்டுங்க, பாருங்கள். அடுத்தது பந்திங்க, குழந்தைங்களுக்குலாம் ஊட்டி விடுவாங்க. மேலே பாருங்கள் நாதஸ்வரம் பாருங்கள். இந்த குருவிலாம் செட்டப் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து கார்த்திகை பெண்கள் செட்டுங்க. முருகரை வளர்த்துனது வந்து ஆறு கார்த்திகை பெண்கள்ங்க. அவங்க பேர் பாருங்க. அம்பா, துலா, நிதந்தினி, மேகயந்தி, வர்ஷயந்தி, அபிரயந்தி. சிவன் பார்வதிங்க, பச்சையம்மன்ங்க. செட்டியார் செட்டிச்சிங்க, மளிகை சாமானம் கடை வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் எப்படி பண்ணணும்னு இன்னொரு வீடியோவில் காமிக்கிறோங்க. விலை கம்மியாகவே பண்ணிட்டோம். கிருஷ்ணருங்க, கிருஷ்ணர் பாருங்கள், எல்லாரும் ஊஞ்சல் ஆட்டிகிட்டு இருக்காங்க. பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குமா இருக்குங்க. இந்த பாரத மாதாவும் ஐம்பது வருஷத்துக்கு மேலே பழமையானதுங்க. நாங்கள் பெயிண்ட் அடித்து வச்சுருக்கோம்.
ரகுபதி ராகவ ராஜா ராம்.
கண்ணன் மரப்பாச்சி பொம்மைங்க வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. கொலுலியே திருப்பதியில் வாங்கினதுங்க. இதுக்கு நம்ம அழகாக அலங்காரம்லாம் பண்ணணுங்க. பெருமாள் மகாலட்சுமி மாதிரி நினச்சிக்கணுங்க நம்ம. காயத்ரி அம்மனுங்க இந்த அஷ்டலட்சுமி செட்டில் நடுவில் இருக்கிறது. ராமர் சீதை செட் இருக்குது பாருங்கள். இது வந்து நரசிம்மர் செட்டுங்க. முருகரை பற்றி கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கோங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Like and subscribe.